கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினெட்டு. நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார், நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். அதாவது நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அன்பானவர்களே, நொறுங்குண்ட இருதயம் அப்படின்னா என்னன்னா உடைஞ்சு போன இருதயம். இருதயம் எப்படி உடையும்? அது என்ன கல்லா அல்லது கண்ணாடியா? இது எல்லாத்த விட மென்மையானது இருதயம். ஏன் சொல்கிறேன்னா, எத்தனையோ முறை என்னுடைய இருதயம் நொறுங்குண்டு போயிருக்கு. வேதனையின் உச்சத்துக்கு போகுது பார்த்தீங்களா, அதுதான் நொறுங்குண்டு போகிற ஒரு நிலை. ஏன் இந்த உலகத்தில் வாழணும்? இந்த உலகத்தில் வாழ்ந்து நாம் என்ன பண்ண போகிறோம்? இதுக்கு மேலே இந்த வாழ்க்கை வாழ்ந்து மட்டும் என்னத்தை சாதிக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு வருது பார்த்தீங்களா. அப்போ இந்த இருதயம் வந்து நொறுங்குண்டு போயிருச்சுன்னு அர்த்தம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களை எப்படி நம்ம அடையாளம் கண்டுக்கலான்னு கேட்டிங்கன்னா, சகஜமாக பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க. ஏதோ ஒரு சிந்தனையிலேயே இருப்பாங்க, மனவேதனையிலே இருப்பாங்க. அவங்க முகத்தில் சிரிப்பே பார்க்க முடியாது. எந்த நேரமும் அவர்களுடைய முகம் வந்து வேதனையிலேயே இருக்கும். எதையோ குறித்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. முகம் பார்த்தா பயந்த சுபாவமாக இருக்கும். அப்போ அவருடைய இருதயம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு மன போராட்டத்திலே இருக்கும். ஒரு தெளிவான ஒரு சிந்தனை, ஒரு தெளிவான ஒரு எண்ணங்கள், தெளிவான ஒரு முடிவு, இது எதுவுமே அவங்க எடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம், இவங்க மனசில் ஏதோ வேதனையில் இருக்கிறாங்க, அதுலேருந்து மீள முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். அப்படிப்பட்ட மனிதர்களை நம்ம சந்திக்க முடியும்.
நாம் கூட சில நேரத்தில் அப்படி இருந்திருக்கலாம். நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனையோ, அல்லது பிள்ளைனாலேயோ, அல்லது மகனாலேயோ, அல்லது வந்து பத்த பக்கத்து வீட்டுக்காரரோ, சகோதரிகளினாலோ, சகோதரனாலோ, பெற்றோர்களின் யாரோ ஒருத்தர்னால நம்முடைய இருதயம் நொறுங்குண்டு போயிருக்கும். அப்போ அந்த இருதயம் சமாதானத்தை தேடி அலையும். யாராவது ஒருத்தர் ஒரு ஆறுதலான வார்த்தையை சொன்னாங்கன்னா அந்த ஆறுதலை ஏற்றுக்கொண்டு அதுக்கு ஒரு வழி பிறக்காதா அப்படின்னு சொல்லி அந்த இருதயம் தேடி துடிக்கும். அந்த நிலை ரொம்ப கொடுமையானது தெரியுங்களா? சமாதானத்தை தேடி சாப்பிட முடியாது, சாப்பாடு இருக்கும், தண்ணி இருக்கும், குடிக்க முடியாது. அதுக்கெல்லாம் குடிக்கிறதுக்கு இருதயம் இடம் கொடுக்காது. ஏன்னா மனசுக்குள்ள சமாதானம் இல்லை. அப்போ அந்த இருதயத்துக்கு என்ன தேவைன்னா சமாதானம் தான் தேவை, ஒரு ஆறுதல் தேவை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆண்டவர் நமக்கு ஆறுதலாக இருக்கிறார். அதைத்தான் இங்கே வேதம் சொல்லுது. என்னென்னு, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார், அருகில இருப்பாராம். எப்படி நமக்கு வந்து ஒரு சமாதானமான வார்த்தையை சொல்லி ஒரு சமாதானமான சூழ்நிலையை உருவாக்கி நமக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ அந்த தேவைகளுக்கு நாம் பெற்றுக்கொள்வதற்கான வழியை அவங்க சொல்கிறது. அது இல்லாமல் நமக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து நம்ம எந்த பிரச்சனையினால் நம்முடைய இருதயம் நொறுங்குண்டு போயிருக்குதோ அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம நம்மை விடுவித்து கொள்வதற்கான அந்த வழியை காண்பிப்பது, இது போன்ற காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்ய காத்திருக்கிறார். அன்பானவர்களே, அப்போ இருதயம் நொறுங்குண்டு போச்சு, இருதயம் வேதனையாக இருக்குது, நமக்கு சமாதானம் இல்லைன்னா நம்ம எங்கே போகணும்? நேராக ஆண்டவரோட சமூகத்துக்கு போகணும், கடவுளோட பாதத்தில் போய் உட்காரணும். கண்ணீர் சிந்தலாம், தப்பு இல்லை. ஏன்னா நம்முடைய கண்ணீரெல்லாம் அவர் கணக்கு வச்சிருப்பார். நமக்கு பக்கத்திலே இருக்கிறார். அருகில் இருக்கிறவரை நாம் உணராமல் என்ன பண்ணுறோம் தெரியுங்களா? எங்கெங்கேயோ போய் எப்படி எப்படியோ சமாதானத்தை தேடுறோம். சில பேர் தவறான பழக்க வழக்கத்தில் போய் சமாதானத்தை தேடுறாங்க. ஆனால் நமக்கு அருகில் நிலையாய் நிற்கிற கர்த்தர் நம்ம பக்கத்திலே நிற்கிறார். எதுக்குன்னா நம்ம ஒரே ஒரு கணம் அவரை பார்த்து, அருகில் நிற்கிற ஆண்டவரை பார்த்து, எனக்கு சமாதானம் கொடுங்க, என் மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது, என் வீட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்னுடைய வியாபாரத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, என்னுடைய தொழிலில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் நாம் சொல்கிறப்போ பக்கத்திலேயே இருந்து நம்ம தோள் மீது கை போட்டு நமக்கு ஆறுதல் சொல்லுகிற உன்னதமான தெய்வம் நம்முடைய ஆண்டவர். அதைத்தான் இங்கே வேதம் அழகாக சொல்லுது. என்ன சொல்கிறாருன்னா, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருந்து, பக்கத்திலேயே இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். அப்போ இருதயம் நொறுங்குண்டாவே நம்முடைய ஆன்மா நறுங்குண்டு போயிடும். நம்முடைய ஆன்மா வந்து அது தான் தோண்டித்தனமாக எதையோ ஒன்று செய்ய ஆரம்பிச்சிடும், தவறுகள் செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த தவறுகளிலிருந்து, அந்த பாவத்திலிருந்து ரட்சித்து நம்மை மீட்டு எடுக்க அவர் தன்னையே அர்ப்பணிச்சிருக்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கும் கூட இந்த அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்தோ அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையினாலேயோ அல்லது ஏதாவது ஒரு சம்பவத்தினாலோ உங்களுடைய இருதயம் நொறுங்குண்டு போய் சமாதானம் இழந்து இருக்குமானால், உங்கள் அருகிலே நின்று கொண்டிருக்கிற கர்த்தர், சமீபமாய் நின்று கொண்டிருக்கிற கர்த்தர், நீங்கள் கூப்பிடுகிற அந்த கூப்பிடுதலுக்கு தன்னை உட்படுத்தி கொள்ள காத்திருக்கிற கர்த்தர், நீங்கள் உங்களுடைய வார்த்தையிலிருந்து புறப்படுகிற அழைப்பை கேட்பதற்கு காத்திருக்கிற செவிகளை திறந்து வைத்திருக்கிற நம்முடைய ஆண்டவர் அருகில நிற்கிறார், சமீபமாக இருக்கிறார். அன்பானவர்களே, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஊழியமாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையில் நம்முடைய இருதயம் சமாதானத்தை இழந்திருக்கிறதோ அதை ஆண்டவரோட சமூகத்தில் சொல்லுங்க. நிச்சயமாகவே அதிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளுகிற வழியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொடுப்பார், ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். அன்பானவர்களே, நாம் நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய இருதயத்தின் குமுறல்களை ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம். அவரை நோக்கி கூப்பிடுகிற போது நமக்கு சமீபமாய் இருந்து ஓடி வந்து நம் தோள் மீது கை போட்டு நமக்கு ஆறுதல் சொல்லுகிற ஒரு தகப்பனாய், நம் மீது அன்பு செலுத்துகிற ஒரு தாயாய், நம்மை தேற்றுகிற ஒரு சகோதரனாய் சகோதரியாய், நமக்கு உறுதுணையாய் நிற்கிற ஒரு நண்பனாய் அவர் தன்னையே மாற்றிக்கொண்டு நம்மோடு வாழ காத்திருக்கிறார். நிச்சயமாகவே நாம் அப்படிப்பட்ட தேவனை வணங்கி கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை. நாம் கர்த்தரோட சமூகத்தில் எல்லாவற்றையும் சொல்வோம். நொறுங்குண்டுமான நம்முடைய இருதயத்திற்கு சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நறுங்குண்டு போய் நொறுங்கி போய் சமாதானம் இழந்திருக்கிற இருதயங்களை கர்த்தர் அறிவீர் ஆண்டவரே. நீர் சமீபமாய் இருந்து அருகில நின்று அவர்களுக்கு சமாதானத்தை அருள நீர் காத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் கூப்பிடுகிற போதெல்லாம் எங்களுக்கு செவி சாய்த்து எங்களுடைய வேண்டுதல்களுக்கெல்லாம் நீர் நிறைவேற்றி கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய அன்பும் எங்களை வழி நடத்தட்டும். எல்லாவற்றையும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.